சார், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு, வெற்றி வாய்ப்புங்க யாருக்கு சாதகமா இருக்கு?
அண்ணாமலை.
ஆதரவு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு, அண்ணாமலைக்கு தான் போடுவோம்.
வெற்றி வாய்ப்பு வந்து அண்ணாமலை அவருக்கு தான் வெற்றி.
உங்களுடைய ஆதரவு?
ஆமாம்.
அண்ணாமலைக்கு.
ஏன்?
அவங்களுக்கெல்லாம் ரெண்டு தடவை போட்டாச்சு, அவங்க ஒன்றுமே பண்ணல, அதனால அண்ணாமலைக்கு போடுறோம்.
பணம் கொடுத்துட்டு இருக்காங்க, நேற்று நைட்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க லஞ்சம் வாங்கின காசு தான் மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்காங்க. காசு வாங்கினாலும் அண்ணாமலைக்கு தான் இந்த டைம் ஓட்டு போடணும்னு சொல்லி மக்கள் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஆதரவு அண்ணாமலைக்கு. அண்ணாமலை தான் வெற்றி வாய்ப்பு அண்ணாமலைக்கு தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
என்னோட ஆதரவு அண்ணாமலை ஜெயிக்குங்க. வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார். அந்த நம்பிக்கை ரொம்பவே இருக்குது எங்களுக்கு.
மேடம், கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் இப்போ களம் எப்படி இருக்கு, வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கு, உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
அஹ் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஆதரவு அண்ணாமலைக்கு. அண்ணாமலை தான் வெற்றி வாய்ப்பு அண்ணாமலைக்கு தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அஹ், ஏன் நீங்க அண்ணாமலைக்கு வாக்களிக்கிறீங்க?
அண்ணாமலை இப்போ வந்து மாறி மாறி டிஎம்கே ஏடிஎம்கே இதே தான் ரெண்டு மாறி மாறி வந்துட்டே இருக்குது. பட் ஒரு சேஞ்ச் இருக்கணும். பட் அவரோட இதெல்லாம் நல்லா நாலு வருஷமாவே அவரோட இது ரொம்ப நல்லாவே இருக்குது. அதனால அவர் வந்து எம்பியாக இருந்தாருன்னா நம்ம கோயம்புத்தூர் வந்து கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகுங்கிறதுக்காக.
அண்ணாமலை அவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் உங்களை மிகவும் கவர்ந்த வாக்குறுதி என்னது?
அண்ணாமலை வந்து அந்த நொய் நொய்யலாற்று பற்றி இது பண்ணியிருக்காரு. பட் தண்ணி தான் நமக்கு மெயின். அதை வந்து இப்போ சக்ஸஸ் பண்ணிட்டானா அதுவே பெரிய இதுதான்.
இப்போ கோயம்புத்தூர் பிரதான பிரச்சனையா இருக்கிறத நம்ம சரி பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
ஆ, கண்டிப்பாக சரி பண்ணுவார்னு நினைக்கிறேன் நான். ம்.
மற்றபடி நீங்க வந்து இப்போ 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 மத்தியில் வந்து மோடி அவர்கள் பிரதமர் வராது அப்படிங்கிறதுனால அண்ணாமலைக்கு ஆதரவா, இல்லை அண்ணாமலை தனிப்பட்ட முறையில் வந்து கோயம்புத்தூருக்கு நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வந்து நான் அண்ணாமலை வந்து நல்லது பண்ணுவார் கோயம்புத்தூருக்கு. பட் மோடி அண்ணாமலையெல்லாம் வந்தாருன்னா மோடி கண்டிப்பாக மோடி தான் பிரதமர் ஆகணுங்கிறது கண்டிப்பாக அது ஓகே. ஆனால் அண்ணாமலை வந்து நம்மளுக்கு எம்பி ஆகணுங்கிறது என்னோட இது.
திமுக அதிமுக தாண்டி மூன்றாவது அணி இருக்கக்கூடிய பாஜக அணி வந்து கோயம்புத்தூர் வெற்றி வருமா?
கண்டிப்பாக வெற்றி பெறணும். பெ- வெற்றி பெறக்கு நாங்கள் பாடுபடுவோம், அவ்வளோதான்.
ஓகே மேடம், நன்றி. சார், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு, வெற்றி வாய்ப்புங்க யாருக்கு சாதகமாக இருக்கு?
அண்ணாமலை.
ஏன் அண்ணாமலை அவர்கள் ஆதரிக்கிறீங்க?
யங்ஸ்டரு, ஐபிஎஸ்ஸு, அதனால் அது.
கோயம்புத்தூர் பிரதான பிரச்சனை இல்லைன்னா அது அண்ணாமலை இருந்தால் சரி செய்வாருங்களா?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி செய்வார்.
அவர்கள் அவர் அண்ணாமலையோட வாக்குறுதிகளில் உங்களை கவர்ந்த விஷயங்கள் என்னென்ன?
நிறைய விஷயம் இருக்குது. ஐஏஎம் இருக்குது, அதான் இது போதைப் பொருளோட இது நா நாட்டோஸ்டிக் இது கொண்டு வந்திருக்காரு. நொய்யலாறு மெயினாக இருக்குது.
இதற்கு முன்னாடி இருந்த கம்யூனிஸ்ட் எம்பி வந்து இதெல்லாம் பண்ணீங்களா நடராஜன் அவர்கள்?
அவர் இருக்காரான்னு தெரியல, இருக்காரா அதே தெரியல எனக்கெல்லாம். அவர் பத்து தடவை இது அஞ்சு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்காரு. ஆனால் இருக்காரான்னு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்ததில்ல அவர் பத்து வருஷத்துலேயே.
கோவிலில் இப்போ தான் முதல் முறை வந்து அண்ணாமலை அவர்கள் போட்டி போடுறாரு. ஆனாலுமே அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பை தாண்டி ஜெயிக்கணும். ஜெயிக்கல அப்படின்னா கோயம்புத்தூர் மக்கள் முட்டாள்னு தான் சொல்லுவேன். அதுதான் என்னோட கருத்து. ஏன் அப்படின்னா ஒரு யங்ஸ்டரு, அதுக்கு போக அவர் ஐபிஎஸ்ஸாக இருந்து அவர் வேலையை ரிசைன் பண்ணி இவ்வளோ தூரம் கஷ்டப்படணுங்கிறது இல்லை. ஏசி ரூம்குள்ள உட்காந்து ஜாலியாக அவரோட தேவையில்ல பூர்த்தி செஞ்சிருக்கலாம். இந்த வெயிலில் இவ்வளோ மீட்டிங் அட்டன் பண்ணி இதெல்லாம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து ஓட்டு போகிற ஒவ்வொருத்தரும் யோசிச்சு போட்டான்னா போதும். கட்சியெல்லாம் தாண்டி ஒரு கேண்டிடேட் அப்படின்னு விஷயத்தில் ஓட்டு போட்டான்னா போதும், கண்டிப்பாக கோயம்புத்தூரில் ஜெயிச்சிருவார்.
ஓகே, நன்றி நன்றி. நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு? கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரை வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கு?
வெற்றி வாய்ப்பு வந்து அண்ணாமலை அவருக்கு தான் வெற்றி.
உங்களுடைய ஆதரவு?
ஆமாம்.
இல்ல, அதான் உங்களுடைய ஆதரவு அண்ணாமலை அவர்களுக்குன்னா நீங்க அண்ணாமலை அவர்களை ஏன் ஆதரிக்கிறீங்க?
ஆதரிக்கிறேன்னா நல்லா செய்யணும், நாடு முன்னேறணும், நல்ல முறையாக வரணும், அதுக்காக.
மேடம், நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு இன்னும் இரண்டு நாட்கள்ல இருக்கு. உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
அண்ணாமலைக்கு.
ஏன்?
அவங்களுக்கெல்லாம் ரெண்டு தடவை போட்டாச்சு, அவங்க ஒன்றுமே பண்ணல, அதனால அண்ணாமலைக்கு போடுறோம் இந்த
இப்ப இருக்கக்கூடிய எம்பி அவர்கள் வந்து தொகுதி எதுவும் பண்ணலைங்களா நடராஜன் அவர்கள்
வரவே இல்லை, வரவே இல்லை இந்த பக்கமே.
அதனால அண்ணாமலை அவர்களுக்கு.
அண்ணாமலை
அண்ணாமலை அவர்களுக்கு ஓட்டு போட்டா கோயம்புத்தூருக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் சொல்கிறாங்களே எல்லாமே அவங்களே, அதெல்லாம் செய்வாங்கல்ல, அவங்களையும் பார்க்கணுமில்ல ஒரு தடவை.
ஒரு புது வாய்ப்பு அண்ணாமலை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு? இங்க கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரை வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கு?
என்னோட ஆதரவு அண்ணாமலை ஜெயிக்குங்க. வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார். அந்த நம்பிக்கை ரொம்பவே இருக்குது எங்களுக்கு.
அண்ணாமலை அவர்கள் ஆதரிப்பதற்கான காரணங்கள் என்ன?
நிறைய விஷயம் சொல்ல அவர் நூறு ஐநூறு நாளில் வந்து நூறு நூறு திட்டத்தை ஏற்படுத்துகிறேங்கிறாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நொய்யலாத்தை க்ளீன் பண்ணி கௌசிகா நதி இணைச்சிட்டு ம- விவசாயிகளுக்கெல்லாம் நான் செழிப்பாக எல்லாமே பண்ணிடுவேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனிஸ் எல்லாம் கொண்டு வந்துடுவோம். அவர் கண்டிப்பாக மினிஸ்டர் ஆயிடுவார் ஒரு நம்பிக்கை. மேலே பிஜேபி வரனால மினிஸ்டர் ஆயிடுவார். நிறைய செய்வார் திட்டங்கள் நம்மளுக்கு கோயம்புத்தூருக்கு. அந்த நம்பிக்கை நம்பவே எங்களுக்கு இருக்குது. போதைப் பொருள் ஒழிப்புன்னு சொல்கிறாரு. அதுக்குள்ள என் என்சிபி அந்த இது அமைப்பு கொண்டு வந்து இங்கேயே போடுவேன் அப்படிங்கிறாரு. மக்கள் பாதுகாப்பு, மாணவர் இப்போ நிறைய பக்கம் பார்த்துருப்பீங்க, காலேஜ் ஆகட்டும் எல்லாமே ட்ரக்ஸ், எங்கே பார்த்தாலும் ட்ரக்ஸு ட்ரக்ஸு ட்ரக்ஸு. இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். இவங்க ஆட்சியில் பார்த்து பார்த்து நம்மளே எத்தனையோ சீரழிஞ்சிருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு வந்து தீர்வு வேணும்னா மாற்றம் வேணும். மெயினாக மாற்றம் வேணும்னா கண்டிப்பாக அண்ணாமலை வந்தால் தான் முடியும் கோயம்புத்தூருக்கு.
இதற்கு முன்னாடி இருந்த திமுக அதிமுக தலைமையில கோயம்புத்தூர் வந்து பெரிய அளவுல முன்னேறலன்னு சொல்றீங்களா? ஏன்னா சென்னைக்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர் தானே பெரிய மெட்ரோ சிட்டியா இருக்குது.
முன்னேற கண்டிப்பாக சொல்லவே முடியும். எந்த திட்டம் பிஆர் நடராஜன் ஒருத்தர் இருந்தார். நீங்கள் யாருக்குமே தெரியாதுங்க, அவர் யார் இருக்கிறாரு என்பினே தெரியாது. ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. என்ன திட்டம் பண்ணாருன்னு கூட தெரியல. இவர் தெளிவாக சொல்கிறாரு, இந்த திட்டத்தை நான் பண்ணுவேன், ஐநூறுலாம் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்கிறாரு. அவங்க ஏதாச்சும் இந்த மாதிரி சொல்லவும் இல்லை, அந்த திட்டத்தை பண்ணதும் இல்லை எங்களுக்கு தெரிஞ்சு. நீங்கள் நான் இங்கே யாரை வேணால் விசாரிச்சு பாருங்கள், அவங்க பிஆர் நடராஜன் யாருமே தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி நிற்பாங்க, ஜெயிப்பாங்க, உதவியாக பண்ணாமல் போயிடுவாங்க. இதே மக்கள் ஏமாந்துட்டே இருக்கிறாங்க. உனியும் ஏமாறாமல் இருக்கணும், அண்ணாமலை வந்தால் தான் முடியும்.
சார், ஆனா ஒரு எம்பியோட வேலைன்றது டெல்லி பார்லிமெண்ட்ல தானே, அவங்க களத்துல என்ன பண்ண போறாங்க?
கண்டிப்பாக பார்லிமெண்ட்லுங்கும் போது உங்களுக்கு மேலே மேலே நாங்கள் நினைக்கிற பிஜேபி ஆட்சி வரும் எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் இதை நினச்சிட்டு இருக்கிறோம். வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இவர் மோடிஜிக்கு நம்ம பெட்டாக இருக்கிற போது எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த டைம் நம்ம மிஸ் பண்ணாமல் அண்ணாமலைஜிக்கு வாய்ப்பு எடுத்தால் மட்டும் தான் நம்ம இது பண்ண முடியும்.
பலரும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையோட சொந்த தொகுதி வந்து கரூர், அவர் ஏன் அங்கிருந்து வந்து அங்கிருந்து அங்க விட்டுட்டு கோயம்புத்தூர்ல நிக்கிறாருன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்களே, அதுக்கு?
அப்படி இல்லை, இது வந்து ஜனா யார் எங்கே வேணால் நிற்கலாம், அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான். இது நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறக்கு உரிமை இல்லை. அவருக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே நிற்கிறாரு. இங்கே கோயம்புத்தூர் அவர் பிடிச்சி வர்றாரு. நாங்களாம் கோயம்புத்தூர்லேருந்து அவர் ஜெயிக்க வைக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான்.
அதே மாதிரி அண்ணாமலையோட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அஹ், அவர் பண்ணிட்டு இருக்காரு. சொல்ல போனா இப்போ திமுக அதிமுக எதிர்க்கட்சியினர் வந்து பணம் கொடுக்குறாங்களா களத்துல? நீங்க பொ- பொ- பொதுவா நீங்க இந்த தொகுதியில இருக்கிறதுனால நான் கேட்குறேன்.
கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் இருப்பாங்க அவங்க. இவர் கொடுக்கவே மாட்டேன்னு சொல்கிறாரு. எப்பவுமே இவர் உள்ளே வரும்போதே சொல்லிக்கிறார், நாங்கள் பணம் கொடுக்காம ஜெய வருவோம் அப்படின்னு சொல்லிக்கிறார். இவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. மேபி கொடுத்தாலுமே மக்கள் வந்து வாங்கிக்குவாங்க கண்டிப்பாக. மக்கள் வந்து அவங்களே தெரிஞ்சிருப்பாங்க, இவங்க பணம் கொடுப்பாங்க, மறுக்க அஞ்சு வருஷத்துக்கு வர மாட்டாங்க. அந்த ஐநூறு ஆயிரம் எவ்வளோ கொடுக்குறாங்க? ஐயாயிரங்களா?
இல்லை தெரியலைங்க அது.
தெரியல எவ்வளோ கொடுக்குறாங்கன்னே தெரியல. ஐயாயிரம் வரைக்கும் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மினிஸ்டர் சபரீசனு எல்லாருமே வந்திருக்கிறேன்னு சொல்கிறாங்க. இங்கே கோவை தொகுதி அண்ணாமலை தோக்கடிக்கும்னு சொல்லி எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து முடியாத விஷயம் நாங்கள் நினைக்கிறோம். மக்கள் வந்து கண்டிப்பாக அண்ணாமலைக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க.
இந்த தேர்தலில் இப்ப அண்ணாமலை, அதாவது பாஜக வந்து பார்த்தீங்கன்னா முதல் எம்பி தமிழகத்தில் வந்து வரப்போகிறது அண்ணாமலை அவர்கள்னு சொல்றீங்க இந்த தேர்தல்
கண்டிப்பாக முதல் என்பி அண்ணாமலையாக தான் இருக்கணும். இல்லை முதல் என்பி இல்லை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பி அவராக தான் வருவார் கண்டிப்பாக.
ஓகே ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இப்போ நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் வந்து அனைத்து கட்சியிலும் வந்து தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. தேர்தலோட இப்போ கிட்டத்தட்ட வாக்குப்பதிவு இன்னும் இரண்டு நாட்களில் இருக்கு. ஸோ இப்போ வந்து கோயம்புத்தூருடைய தொ- கோயம்புத்தூர் தொகுதியினுடைய களம் வந்து யாருக்கு சாதகமாக இருக்கு? இந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கு? உங்களுடைய ஆதரவும் யாருக்கு?
நடக்கிற தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தலுங்க. அதை மனசில் வச்சு மேலே யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அஹ், ஜெயிச்சு மேலே வர திட்டங்களை மக்களுக்கு வாங்கி தரணும். அதுக்காக எங்களுடைய ஆதரவு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அண்ணாமலைக்கு தான் போடுவோம்.
அண்ணாமலை அவர்கள் முதல் முறையாக கோயம்புத்தூர்ல நிற்கிறாரு, அவரால் வெற்றி வாய்ப்பு பெற முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பாருங்கிற உறுதியோடு சொல்கிறோம்.
ஆளுங்கட்சியினோட அதிகாரத்தையும் மீறி,
பணபலம் எல்லாத்தையும் மீறி மக்கள் செல்வாக்கோட அண்ணாமலை ஜெயிப்பார்.
அப்போ நீங்கள் பணம் போலன்னு சொல்லியிருந்தீங்க, அப்புறம் ஆளுங்கட்சியினர் வந்து பணம் கொடுக்குறாங்களா?
பணம் கொடுத்துட்டு இருக்காங்க, நேற்று நைட்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் ரிப்போர்ட் பண்ணாலும் அது போலீஸ் கண்டுக்கிறது இல்லை. அதையும் மீறி அவங்க கொடுக்குறாங்க. நாங்களும் தடுக்கலை. அவங்க சம்பாதிச்ச காசு கிடையாது, அவங்க லஞ்சம் வாங்கின காசு தான் மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்காங்க. காசு வாங்கினாலும் அண்ணாமலைக்கு தான் இந்த டைம் ஓட்டு போடணும்னு சொல்லி மக்கள் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அண்ணாமலை கண்டிப்பாக ஜெயிப்பார்.
நீங்கள் வந்து அ, கோ- கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டி போகிற அண்ணாமலை அவர்களுக்கு நீங்கள் வாக்களிப்பதான காரணம் என்ன? அண்ணாமலை வந்தால் கோயம்புத்தூர் என்னெல்லாம் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
ம- அண்ணாமலை கொடுத்த வாக்குறுதி ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ரெண்டு வருஷத்துல ஒரு வருஷத்தில் நிறை நிறைவு பண்ணி தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
ஐநூறு நாட்கள்.
ஐநூறு நாட்கள், நூறு வாக்குறுதிகள் ஐநூறு நாட்களில் முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் கண்டிப்பாக முடிச்சு தருவார். அதனால அண்ணாமலை ஜெயிக்கணும், ஜெயிக்க வைப்போம்.
ஓகே ஓகே நன்றி சார்.